SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அற்புதமான ஒரு தலையீத்து சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, மாடு என்ன சைஸில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, 4 பல்லில் வளமான ஒரு மொட்டை டைப்பில் ஒரு அருமையான ஒரு தலைச்சங்கிடாரி, ஒரு காரி சட்டையில் ஒரு அட்டகாசமான கிடாரிங்க. வெறும் 4 பல்லுக்கு தலைச்சங்கிடாரி. மாடு எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குன்றது வீடியோவில் பார்க்கலாம். அருமையான ஒரு மாடு. குட்டை மூஞ்சில், குழி நெத்தியில், அழகான உடல் அமைப்பில், அற்புதமான மடிசெட்டில், இல்லை குறுங்காலில் ஒரு அட்டகாசமான ஒரு கிடாரிங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த அழகிய கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள் கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு அழகில் சிறந்த கிடாரிங்க. இன்னும் ஒரு 10-12 நாள் மேக்ஸிமம் டைம் எடுத்துக்கும். மாட்டோட காம்பு வளம், மடி அமைப்பு எல்லாத்தையுமே நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து கூட செக் பண்ணி எடுத்துக்கலாம். என்னதான் தலைச்ச கிடாரியாக இருந்தாலும் மாட்டோட குணம் அவ்வளோ சாதுவாக இருக்கும் அப்படின்றாங்க. எல்லாம் பொருள் 4 பல்லுக்கு தலைச்ச கிடாரிங்க. மடி நல்ல பெருக்கு எடுத்து தான் கண்ணு இறங்கும். இந்த கிடாரிக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு தலைச்சனுக்கே 18 லிட்டர் சாலிடாக கறக்கும். ரெண்டாம் நீத்துக்குலாம் 20 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. எதுவாயினும் நாம் பக்குவம் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. நம்ம என்னதான் டீட்டெயில் மாட்டுக்கானதை சொன்னாலும் நீங்கள் நேரில் போய் பார்த்து உங்கள் தரப்புலேருந்து அனைத்து டீட்டெயிலும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். சுழியும் சுத்தமாக இருக்குன்றாங்க. மடிக்கூச்சம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 84,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க.